பல வருடங்களாக ஒரே குக்கரை பயன்படுத்துறீங்களா? உடனே தூக்கி போடுங்க. தாமதித்தால் அவ்வளவுதான். குக்கர் இல்லாத வீடே இல்லை. ஆனால் குக்கரை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது மிகவும் முக்கியம். பல வருடங்களாக ஒரே குக்கரை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் தெரிந்தால் தூக்கி போட யோசிக்கவே மாட்டீங்க. இந்த வேகமயமான வாழ்வில் சமையலை எளிமையாக்க பிரஷர் குக்கர் போன்ற சாதனங்கள் ஒரு வாழ்க்கையின் அங்கமாக மாறிவிட்டன. சாதம், பருப்பு, குழம்பு என எதையும் சுமார் 15 நிமிடங்களில் சமைத்து தீர்க்கும் இந்த கருவி இல்லத்தரசிகளின் அன்றாட துணையாயிருக்கும். இன்றும் ஏராளமான வீடுகளில் ஒரே குக்கரை பல ஆண்டுகளாக தொடர்ந்து பயன்படுத்தும் பழக்கம் நிலவுகிறது. சிக்கல் ஏதும் இல்லையே என்ற எண்ணத்தோடு அதன் உள்ளமைப்பில் ஏற்படும் சிறு சேதங்களை பற்றி கவலைப்படாமல் விட்டுவிடுகிறோம். ஆனால் குக்கர் உருவானது ஒரு உலோகத்தால் என்பது மிக முக்கியமான விஷயம். குறிப்பாக அலுமினியம் போன்ற உலோகங்கள் உணவோடு தொடர்பில் வந்தால் நச்சான விளைவுகளை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளது. அலுமினியம் என்பது உணவோடு வினைபுரியக்கூடிய தன்மை கொண்டது. அதிலும் புளி, தக்காளி, தயிர் போன்ற அமில உணவுகளுடன் இணைந்து சமைக்கும் போது அதன் மீது படிந்திருக்கும் பாதுகாப்பு அடுக்கு முறிவதன் காரணமாக சிறு அளவிலாவது உலோக துகள்கள் உணவில் கலக்க வாய்ப்புள்ளது. இது தொடர்ந்து நடக்கும்போது நம் உடலுக்குள் அவை சேமித்து மெதுவாக தீங்கிழைக்க ஆரம்பிக்கும். பல மருத்துவ ஆய்வுகளும் இதை தழுவி எச்சரிக்கின்றன. குறிப்பாக மூளை செயலிழப்பு, நினைவிழப்பு, நரம்பு நுணுக்கங்களின் பாதிப்பு, அல்சைமர், நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஆகியவை ஏற்படக்கூடியவை என சுட்டிக்காட்டுகின்றன. இது உடனடி விளைவாக இல்லாமல் மெதுவாக உங்களை பாதிக்கும் தன்மையுடையது என்பதால் மிகவும் ஆபத்தானது. இதற்கு மாற்றாக பாதுகாப்பான கருவிகள் பல உள்ளன. குக்கர்கள், ஹார்ட் அனோடைஸ் பாத்திரங்கள் போன்றவை உணவோடு வினை புரியாமல் நீண்ட நாள் பயன்படுத்தும் தரமான உபகரணங்களாக பரிந்துரைக்கப்படுகின்றன. அவற்றிற்கும் ஒரு ஆயுள் வரம்பு இருக்கிறது என்பதையும் நான் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமையலறை என்பது ஒரு குடும்பத்தின் நலனை கட்டி எழுப்பும் புனித இடம். அங்கு நாம் பயன்படுத்தும் சாதனங்கள் உணவின் தரத்தோடு உடல் நலத்தையும் தீர்மானிக்கின்றன. பழைய பாத்திரங்களை மாற்றுவது என்பது செலவல்ல, அது நம் எதிர்கால நலனுக்கான முதலீடு. இன்றே உங்கள் சமையலறையை பாருங்கள். குக்கர் எப்போது வாங்கப்பட்டது? அதன் உள்ளே பிளவுகள் உள்ளனவா? வண்ணம் மாறிவிட்டதா? பிசுக்குகள் தெரிகின்றனவா என்பதை கவனியுங்கள். ஒரு சிறிய கவனக்குறைவால் நாளைய சிக்கலை வரவேற்க வேண்டாம். உங்கள் சமையலறையின் பாதுகாப்பு உங்கள் குடும்பத்தின் நிம்மதி என்பதை மறந்துவிட வேண்டாம்.